ஏய், இன்னும் எந்திரிக்கலையா? நேரம் என்ன ஆச்சு? மணி 8 ஆகுது. 9 மணிக்கு வேன் வரும்லாட்டி. ஏடி நிக்கி, எந்தி. சத்யா, இன்னும் எந்திக்காம தூங்கிட்டு கிடக்காளுக பாரு. ஸ்கூலுக்கு எடுத்த லீவ் எடுத்ததெல்லாம் காணாது. லீவ் எடுத்து இப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கணும்.
எந்திரிக்கம்மா, காலையிலே போட்டு தூங்கவும் விட மாட்டீங்க.
என்னது காலையிலயா? நேரம் என்னட்டி ஆச்சு? எடி, ஸ்கூலுக்கு போண்டமா. எத்தனை நாள் ஸ்கூல் லீவ் கொடுத்துருக்கு, அதை நீங்க வேற 3 நாள் லீவ் எடுத்தாச்சு. இன்னும் தூங்கிட்டு எந்திரிக்கிறீங்க.
ஐயோ, ஆமா, மணி 8 ஆயிடுச்சு. காலேஜ் வேற கிளம்புனே. ஏம்மா, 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 அவளை எழுப்பாதம்மா. மணி 8 ஆயிட்டுமா. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா. இப்ப போனா வரவே மாட்டாளே. நேரம் ஆயிட்டுமா எனக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் டே வேற, சீக்கிரம் போகணுமா. அம்மாம்மா, உள்ள போனா எழுப்புமா, ப்ளீஸ்மா.
எடி, நீ எந்திரிக்கலையா? அவளுக்காக 9:30க்கு போகணும். உனக்கு 9 மணி வேன்லடி. அம்மா பேய், எந்திரி. நேரம் என்னாச்சு? எந்தி. வெந்நிய காய்ச்சி தலையோட கொட்டி விட்டுருவோம் பாத்துக்கோ. எந்திரிச்சு போய் குளிச்சு கிளம்பு. என்னங்க, கிளம்பலையா? நேரம் ஆச்சுல்ல, மணி 8:45 ஆகுதே.
இல்லம்மா, இன்னைக்கு ஆபீஸ்க்கு ஒரு 11 மணி போல போனா போதும்.
அப்படிங்களா? உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வச்சுட்டேனே. எப்படின்னு தெரிஞ்சா கொஞ்சம் லேட் ஆகி வச்சிருப்பேனே. சரி சரி.
ஆமா, பிள்ளைகள்லாம் ரெடி ஆயிட்டா? நேரம் ஆச்சே, 9 மணி ஆக போகுது. இன்னும் நிகிக்கு வேன் இப்போ வருமே. சத்யா ரெடி ஆயிட்டாளா? இன்னும் காணல பிள்ளைகள.
அந்த ரெடி ஆயிட்டே இருக்காளுங்க. உங்க பிள்ளைகள் எங்க எந்திக்கி? 8 மணி ஆனாலும் எந்திக்கணும் அவளுக்கு தோண மாட்டேங்குது.
அது இவ்வளவு நாள் லீவ் விட்டுருக்காங்கல்லம்மா, அப்படியே தூங்கி தூங்கி பழகிட்டுல திடீர்னு ஸ்கூல் திறக்கும் போது எப்படி எந்திரிக்க தோணும்? அப்படிதான் இருக்கும். பிள்ளைங்க போக போக சரியாயிரும்.
அதானே, நீங்க எங்க உங்க பிள்ளைகளை விட்டு கொடுப்பீங்க? சாப்பிட்டியா இன்னைக்கு? நான் சாப்பாடு தோசை சுட்டு மூடி வச்சிருந்தேன், சாப்பிட்டியா?
ஆமாம்மா, சாப்பிட்டேன். சூப்பரா இருந்தது சாம்பார். ஐயோ, வேன் வந்துச்சு, வேன் வந்துச்சு.
ஐயய்ய, இந்த பிள்ளை பேக்க வச்சுட்டு போகுது பாருங்க. எடி நிகி, பாருங்க உங்க பிள்ளைகள் படிக்கக்கூடிய லட்சணம், பேக்க வச்சுட்டு இது ஓடுது தப்பல.
அம்மா, போயிட்டு வரேன்.
ஆ, சரி சரி, மிச்சம் வைக்காம அவளும் சாப்பிட்றேனா. பாருங்க, பேக்க வச்சுட்டு இந்த பிள்ளை போகுது. இதெல்லாம் ஸ்கூல்ல போய் என்னன்னு படிக்க போகுதோ, எனக்கு ஒண்ணும் தெரியல. சிரிக்கவா கோபப்படவான்னு தெரியல.
அவசரத்துல மறந்துருப்பா. சின்ன பிள்ளை இல்ல, போக போக எல்லாம் சரியாகும்.
ஆமா, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு இருங்க, வயசு போயிட்டே இருக்கு. நீ வா சத்யாவுக்கு நீ மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான். இந்த காலேஜ் நீ மூணாவது வருஷம், இந்த வருஷத்தோட அவளுக்கு முடிஞ்சு. இனி ஒரு வருஷமோ 2 வருஷத்துலயோ நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். பாத்துடுங்க, காலம் கெட்டு போய் கிடக்கு.
சரிம்மா, நானும் போயிட்டு வரேன். நேரம் ஆயிட்டு, பூமாரி கிளம்பி இருப்பா. நாங்க அப்படி சேர்ந்தே போயிரும். சரி அப்பா போயிட்டு வரேன், அம்மா போயிட்டு வரேனுமா. ஆமாம்மா, எடுத்தாச்சும்மா.
சத்யா, டிஃபன் பாக்ஸ் எடுத்தியா? ரெண்டு பேரும் போயாச்சு. இனி வீடு வெறிச்சோடி இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் கழிஞ்சாலும் வீடு இப்படிதான் அமைதியாவே இருக்கும் பாத்தீங்களா? கடைசி வரை நீங்களும் நானும் தான் இருக்கணும் போல. <laughs> சரி சரிங்க, நான் வேலையை பார்க்கேன்.
ஹாய் பூமாரி, பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. சரி. ஆமாடி, welcome to our college. வா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம காலேஜை பாக்குறதால நம்ம காலேஜான்னு நமக்கே டவுட்டா இருக்கு. சரி. ஆமாடி, காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள பெரிய பாடு. ரொம்ப நாள் ஆச்சா லீவு. நான் வேற எங்க போயிருந்தேன் பாத்துக்கோ. எங்க அக்காக்கு நீ என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அப்ப அங்கதான் போய் நின்னோம் 10 நாள் கிட்ட. இப்பதான் வந்தோம், நேற்று தான் வந்தோம் பாத்துக்கோ. அதான் இன்னைக்கு காலையிலேயே எந்திரிக்கிறதுக்கே முடியல. ஆமா, அந்த ஒரு பொண்ணு இருக்கு, அது யாரு? யாரு இந்த பொண்ணு கேட்க? எனக்கும் அதான் டவுட்டா இருக்கு. இந்த பொண்ணை நம்ம இவ்வளவு நாள் காலேஜ்ல பார்த்ததே இல்ல, புதுசு மாதிரியும் இருக்கு. அதான் யாரு, எந்த டிபார்ட்மெண்ட் என்ன யோசிச்சுட்டே இருக்கும் பாத்துக்கோ. நம்ம இவ்வளவு வருஷம் படிக்கும், 2 வருஷமா அந்த காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு தெரியாத ஆளுகளா? நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கூட நமக்கு தெரியும். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்களோட பிளாக் அங்க இருக்குது. அதான் அந்த பொண்ணு யாரு என்னன்னு எனக்கு தெரியல. ஆமா, பார்க்க அழகா இருக்கா பத்தியா? அழகா தான் இருக்கா. ஆனா இன்னும் ஒரு சோகத்திலேயே அந்த மாதிரி இருக்கு. நல்லா நோட் பண்ணி பாரு. நான் அப்பதே வந்துட்டேன். அந்த பிள்ளைய தான் பார்த்துட்டே இருக்கேன், அழகா இருக்கேன்னு பார்த்துட்டே இருக்கேன். ஏதோ யோசிக்கி அப்புறம் அழுத மாதிரி முகத்தை வச்சிருக்கு. அப்படியே ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய, அதான் சேடா ரியாக்ஷன் கொடுத்துட்டே இருக்கு பாத்துக்கோ. யார் என்னன்னு தெரியல, கேப்பமா? இடி, கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைக்கேன். கழுத்துல இதெல்லாம் போட்டிருக்கு பேரு. கல்யாணம் கழிஞ்சிட்டுன்னு நினைக்கேன்டி. போடி எங்க, கல்யாணம் கழிஞ்சா நெத்தியில பொட்டு வைப்பாங்க, மெட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க. இது அப்படிலாம் ஒண்ணும் தெரியல. எடி லூசு, கழுத்தை பாருடி. காலேஜுக்கு வந்திருக்கனால அதெல்லாம் வைக்க மாட்டாங்க, மெட்டி போட மாட்டாங்க, பொட்டு கூட வைக்க மாட்டாங்க. நாலு பேருக்கு தெரியணுமேன்னு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா தாலியை மறைக்க முடியாதுல்ல, கழுத்துல போட்டிருக்காங்க பாரு. ஆமா, அந்த ஜிகு ஜிகுன்னு ஏதோ போட்ட மாதிரி இருக்கு, அதுவா? லூசு, அது இல்ல, அதுக்குள்ள அந்த போட்டிருக்கா பேரு, தாலி செயின் தெரியுது. அப்படியாடி, எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, அந்த பிள்ளைகிட்ட போய் என்ன கேட்க? என்னன்னு லேசா பேசுவோம். நல்லா பேசிச்சுன்னா நம்ம ஃப்ரெண்டா சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப திமிரு அந்த மாதிரி இருந்தானே என்னன்னே கண்டுக்கிடாண்டானா. ஹாய் ஹாய் ஹாய், சொல்லுங்க. நீங்க இந்த காலேஜுக்கு புதுசா? உங்களை இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லையே. எந்த டிபார்ட்மெண்ட்? என்ன நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, நான் புதுசு, இப்பதான் தேர்ட் இயர் ஜாயின் பண்ணிருக்கேன். BSc computer science. நீங்க? அட, நாங்களும் அதே கிளாஸ் தான். எப்படியா? அப்ப எங்க கிளாஸ் தான் நீங்க வந்திருக்கீங்க. உங்க பேர் என்னது? எந்த ஊரு? ஹோ, நீங்களும் பிஎஸ்சி தானா? ஆமாங்க. ஏன் ஒத்தையில உட்காந்துருக்கீங்க? வாங்க, இங்க வாங்க. ஹாய், என்னோட பேரு பூமாரி. உங்க பேர் என்னது? என்னோட பேராங்க ஆர்த்தி. நீங்க? நானும் உங்க கிளாஸ் தாங்க. சாரி சாரி, நீங்க தான் எங்க கிளாஸ். என்னோட பேரு சத்யா. என்ன எல்லாரும் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுவாங்க, செகண்ட் இயர் கூட ஜாயின் பண்ணதை பார்த்திருக்கேன். தேர்ட் இயர் மேக்சிமம் ஜாயின் பண்ணி நான் பார்த்தது இல்லையே. நீங்க என்ன வெளியூரா? அப்பாக்கு ஏதாவது வேலை ஏதாவது டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கா? இல்லைங்க, இல்ல, அப்படிலாம் இல்ல. என்ன ஆர்த்தி, ரொம்ப சேட் ஆயிட்டீங்க? என்ன கேட்க கூடாது கேட்டுட்டோமா? சாரி. ஐயோ இல்லைங்க, அவங்க கேட்ட கொஸ்டின் வேணா சரிதான், ஆனா அதுக்கு எனக்கு ஆன்சர் பண்ண தான் தெரியல.
ஏங்க எதுனாலும் மனசுல வச்சிருக்காதீங்க. எதுனாலும் நீங்க வெளியே சொன்னாதான் உங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். சொல்லுதேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லுங்க. இல்ல இல்ல வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம். ஆனா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு புரியுது. இருக்கட்டுங்க, அப்புறமா பாத்துக்கலாம். சரி, இப்ப நம்ம ஜாலியா பேசலாமே, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. ஆ சரிங்க, சரி. சொல்ற சந்தர்ப்பம் வரும்போது நானே சொல்றேன். சரி, நம்மளாம் இனி ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? எனக்கு யாரையுமே தெரியாது உங்களை விட்டா. நீங்க தான் என்கிட்ட சகஜமா பேசிக்கிட்டீங்க. மற்ற ரெண்டு மூணு பேர் நின்னாங்க, நிறைய பேர். யாருமே என்ன பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. எனக்கு புது இடம்னால கொஞ்சம் பயமா இருந்த மாதிரி இருந்து. நீங்களாவது பேசுனீங்களே. <laughs> உங்களுக்கு இங்க இந்த ஊர் தானா? இதே ஊர் தாங்க. இதே ஊர்னா எங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நடந்தும் வருவோம். ரெண்டு ஊரும் பக்கத்து பக்கத்து வீடு தான், நடந்தே வந்துருவோம். உங்களுக்கு எங்க? சத்யா சும்மா இரு, அவங்க கேட்டாதான் வருத்தப்படுவாங்கல்ல, சும்மா இரு. இல்லைங்க, எனக்கு வந்து கொடைக்கானல் நேட்டிவ். இப்பதான் சரி காலேஜுக்காக இங்க வந்திருக்கோம். என்னங்க சொல்றீங்க, கொடைக்கானலா உங்களுக்கு? எப்பா ஜாலி. எடி சத்யா எங்க போறடி? உங்களுக்கு கொடைக்கானலா? இனி நம்ம கொடைக்கானல் போனோம்னா அப்ப எங்கேயும் தங்க வேண்டாம், இவங்க கூட போய் இருந்துக்கலாம். இவங்களே எல்லா இடமும் சுத்தி எல்லாம் காணிப்பாங்க, அப்படிதானங்க? ஆ இல்லைங்க, நான் இனியும் கொடைக்கானல் போக மாட்டேன். எனக்கு இனி ஊரே இதுதாங்க. என்ன சொல்லுவாங்க, ஒன்னும் புரியலையே. எடி பெல் அடிச்சிட்டு சீக்கிரமே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேனால சீக்கிரம் அடிச்சிட்டோ. சரி சரி, வா கிளாஸ் ரூமுக்கு போவோம். வாங்க நீங்களும்.